கோவை சரவணம்பட்டி பிபிஜி தொழில்நுட்பக் கல்லூரி மற்றும் வணிக மேலாண்மை கல்லூரி பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கல்வி குடும்பங்களின் ஓர் அங்கமான பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் வணிக மேலாண்மை கல்லூரி பட்டமளிப்பு விழா பிபிஜி கல்லூரி அரங்கில் நடைபெற்றது பிபிஜி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் எல் பி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் தாளர் சாந்தி தங்கவேலு மற்றும் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விழாவில் சிறப்பு விருந்தினராக விஐடி கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் முனைவர் விஸ்வநாதன் மற்றும் கர்நாடக மாநில முதன்மைச் செயலாளர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர் முன்னதாக விழாவில் பேசிய மருத்துவர் தங்கவேலு கல்லூரி படிப்பை முடித்துச் செல்லும் மாணவர்கள் தாங்கள் துறை சார்ந்த திறன்களை கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார் தொடர்ந்து பேசிய கர்நாடக முதன்மை செயலாளர் செல்வகுமார் கடின உழைப்பு விடாமுயற்சி மட்டுமே ஒருவரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியும் என தெரிவித்தார் விழாவில் பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் பதினெட்டு மாணவர்கள் மற்றும் வணிக மேலாண்மை கல்லூரி மாணவர்கள் எழுபத்தி நாலு மாணவர்களும் பட்டம் பெற்றனர் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக தரவரிசையில் இடம் பிடித்த மாணவர்களுக்கு பதக்கங்களை சிறப்பு விருந்தினர் முனைவர் விஸ்வநாதன் விளங்கினர் முன்னதாக விழாவில் சிறப்புரையாற்றிய அவர் ஒரு நாட்டின் முன்னேற்றத்தில் உயர்கல்வி படிப்பது முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்ட அவர் கல்வி பயில்வதில் அக்கறை செலுத்தினால் அங்கே முன்னேற்றம் தனிநபர் வருமானம் உயர்வது சமுதாய மாற்றம் நிகழ்வது என நாட்டின் முன்னேற்றம் உறுதியாகும் என தெரிவித்தார் விழாவில் பிபிஜி கல்விக்குழுமங்களின் செயல் இயக்குனர் கேப்டன் அமுதகுமார் பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் முனைவர் நந்தகுமார் பிபிஜி வணக்கப்பள்ளி இயக்குநர் முனைவர் வித்யா உள்பட துறை சார்ந்த தலைவர்கள் பேராசிரியர்கள் பெற்றோர்கள் மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்